Welcome to பைந்தமிழ் T N P S C academy. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா புணர்ச்சி விதிகள். ஓகேங்களா? எதுக்காக நம்ம புணர்ச்சி விதிகள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக நமக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இலக்கணத்துலேருந்து நமக்கு இத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி பிரித்து கொடுத்துட்டாங்க. அதில் நமக்கு முதல் தலைப்பாகவே என்னதான் இருக்குது, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுதான் இருக்குது. அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம புணர்ச்சி விதிகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எந்த ஒரு மிஸ்டேக்கும் வந்து என்னது பண்ண மாட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த புணர்ச்சி விதிகள் எந்தெந்த புக்கில் இருக்குது, நமக்கு eleventh old book, twelfth old புக்கில், அதுக்கப்புறமா நமக்கு நியூ புக்லேயும் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நாம் இப்போ வந்து லெவன்த்து ஓல்டு புக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இது எதுக்குன்னா நமக்கு பிரித்தெழுதுக அந்த சேர்த்தெழுதுகவுக்கு வந்து உதவும். ஓகேங்களா? சம்டைம்ஸ் என்னது இந்த புணர்ச்சி விதிகள் படி ஏதாவது பிரிச்சை கூட என்னது இதுக்கு என்ன விதிகள் வரும் அப்படிங்கிற மாதிரியுமே நமக்கு என்னது கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம புணர்ச்சி விதிகள் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு புணர்ச்சி விதிகள் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நிலைமொழியின் ஈற்று எழுத்து. நிலைமொழினா இப்போ நம்மளுக்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்குது. இப்போ எந்த ஒரு வார்த்தையும் நம்ம பிரித்து எழுதுனோம்னாலும் சரி சேர்த்து எழுதுனோம்னாலும் சரி இரண்டு வார்த்தைகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதாவது என்னது இரண்டு சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த முதல்ல வர சொல் வந்து என்ன சொல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா நிலைமொழின்னு சொல்லுவாங்க. அடுத்து வர சொல் வந்து என்னது வருமொழின்னு சொல்லுவாங்க. இப்போ நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் நாம் அதை பொறுத்து தான் நமக்கு என்னது மேக்சிமம் வந்து புணர்ச்சி விதிகள் வந்து அமையும். ஓகேங்களா? அப்போ இப்போ நிலைமொழியின் ஈட்டெழுத்து, இப்போ இந்த பொருள் ப்ளஸ் அனைத்தும்னு பார்த்தோம்னா இதனுடைய நிலைமொழியின் ஈட்டெழுத்து என்னவா இருக்குது, மெய் எழுத்தாக இருக்குது. அதே மாதிரி வருமொழியின் முதல் எழுத்து என்னவா இருக்குது, உயிராக இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டும் புணரும் போது அந்த நிலைமொழியின் ஈற்று, ஓகேங்களா, அந்த நிலைமொழியின் ஈற்று வந்து என்னவா இருக்குது, இல். அதுக்கப்புறமா அங்கே வந்து என்னது வருமொழியின் முதல் எழுத்து ஆ. ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த நிலைமொழியின் ஈட்டெழுத்து அந்த இல்லும் அந்த ஆவும் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதிப்படி என்னது இணைந்து பொருள் ப்ளஸ் அனைத்து இல் ப்ளஸ் ஆ லாவா மாறி பொருள் அனைத்தும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த விதி எது சொல்லுதுன்னா நமக்கு நன்னூல் தான் சொல்லுது. நன்னூல் எழுதியவர் யாரு, நமக்கு பவனந்தி முனிவர்னு தெரியும். அவருடைய கூற்றுப்படி தான் வந்து இந்த விதி வந்து அமைந்திருக்கு. இப்போ இது எங்கெங்கெல்லாம் இந்த விதியை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிலைமொழியில் தனி நெடில் முன் வே மெய் வந்தாலும், அதாவது நிலைமொழியில் தனி நெடில், தனி நெடில்னா என்னது, இப்போ ஒருவேளை கா கால் அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி அந்த தனி நெடிலுக்கு முன்னாடி மெய் வந்தாலும் இல்லை பல எழுத்துக்களை தொடர்ந்து, இப்போ பொருள் அப்படிங்கிறது பல எழுத்துக்களை தொடர்ந்து வந்திருக்கு. அப்போ பல எழுத்துக்களை தொடர்ந்து இறுதியில் மெய் வந்தாலும் மட்டும்தான் இந்த விதி பொருந்தும். ஒருவேளை நிலைமொழியில தனி குறில் முன், ஓகேங்களா, இப்போ காலுங்கிறதுல வெறும் கல்லுன்னு மட்டும் வந்துருச்சு, அப்போ எனக்கு இந்த விதி பொருந்துமான்னு பார்த்தோம்னா அப்போ இந்த விதி நமக்கு பொருந்தாது. அதுக்கு நமக்கு வேற ஒரு விதி தான். இப்போ இந்த விதி எங்கெங்கே பொருந்தும்னு பார்த்தோம்னா நிலைமொழியில் நம்ம இதை எதை வச்சு மட்டும் தான் சொல்லுவாங்க, அந்த நிலைமொழியை வச்சு. நிலைமொழியில இறுதி எழுத்து வந்து மெய்யா இருக்கணும், வருமொழி முதல் எழுத்து வந்து உயிராக இருக்கணும், அது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா அந்த நிலைமொழியில் இருக்க தனி நெடில் முன் மெய் வந்தாலும் இல்லை பல எழுத்துக்களை தொடர்ந்து இறுதியில் மெய் வந்தாலும் மட்டும்தான் இதை பொருந்தும். இல்லை தனி குறில் முன்னாடி எனக்கு வந்து மெய் வந்துருச்சுன்னா அதுக்கு நமக்கு வேற விதி இருக்குது. அப்போ இந்த மாதிரி விதி வந்து அதுக்கான என்னன்னு பார்த்தோம்னா அந்த மெய்யும் ப்ளஸ் உயிரும் இணைத்து நம்ம இல் ப்ளஸ் ஆ லா அவ்வளோதான் அதனுடைய விதி வந்து முடிஞ்சுச்சு. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம என்னது அந்த உய் தனிக்குறில் முன்னாடி ஒற்று வந்துச்சு. அப்போ என்ன பண்ணது, நிலைமொழியில் தனி குற்றெழுத்து மின் மெய் வந்து வருமொழி முதலில் உயிர் வரின் முதலில் நிலைமொழி இறுதியில் இருக்க அந்த மெய் வந்து இரட்டும். அப்போ எம் அப்படிங்கிறது அந்த நிலைமொழி இருக்க எம் வந்து இன்னொரு டைம் வந்து என்ன வரும், இரட்டி வரும். அப்போ எம் அப்படிங்கிறது வந்து என்னவா வரும், எம் உயிர் இப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ இந்த இம் ப்ளஸ் ஊ என்னவா மாறும், மூவா மாறுது. இம் ப்ளஸ் ஊ என்னவா மாறுது, மூவா வந்து மாறுது. அப்போ தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். ஓகேங்களா? தனிக்குறில் முன்னாடி அந்த ஒற்று இருந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த உயிருக்கு முன்னாடி அது இன்னொரு டைம் என்ன பண்ணும், இரட்டி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த இம் ப்ளஸ் ஊ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி என்னது புணர்ந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ நமக்கு அந்த நிலைமொழி வந்து கடைசி எழுத்து வந்து மெய்ய எழுத்தாக வந்தால் அது நெடிலாக இருந்தால் என்ன, பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தால் என்ன, இல்லை எனக்கு வந்து தனிக்குறில் மட்டும் வந்து ஒற்று வந்தால் அதுக்கு இந்த விதி வந்து பொருந்தும்.